யாருடைய நம்பர்ல எண்பத்தி ஒன்பதுன்னு இருக்கோ, பல வீடுகள் கட்டி, அதாவது வீடுகள் கட்டி ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள், வாடகை வீடுகள், வாடகை வருமானம், இல்லை இன்ஜினியர்ஸ், அதாவது பில்டிங் இன்ஜினியர்ஸ் தொண்ணூத்தெட்டு எண்பத்தொம்போதுன்னு யாருடைய ஃபோன் நம்பர்ல யாருடைய வீட்டிலலாம் இருக்கோ இவங்கெல்லாம் பெரும்பாலும் அதாவது கனரக வாகனம், ஜேசிபி, இல்லை கனரக வாகனம், இல்லை வெளிநாடு, இல்லை கப்பல் ஷிப்பில் கடல் கடந்து போய் வெளிநாட்டில் ஷிப்பில் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரிலாம் வந்து அதில் இருப்பாங்க. வெளிநாட்டு வருமானம் கிடைக்கும். அது மாதிரி factory, oil factory, cement factory, இந்த மாதிரி கடுமையான ஹார்ட் ஒர்க் பண்ணுற வேலையெல்லாம் இந்த எண்பத்தொன்பதாம் நம்பர் இருக்கும். இந்த தொண்ணூத்தெட்டாம் நம்பர் பிரச்சனையை ஏற்படுத்துது, ஆனால் எண்பத்தொன்பது பிரச்சனையை ஏற்படுத்துதில்லை. என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஆமாம், யாரெல்லாம் எண்பத்தொன்பது இருக்கோ அவங்க மேசம், அதாவது சித்திரை மாதம், ஐப்பசி மாதம், அதாவது பங்குனி மாதம் இதெல்லாம் பிறந்திருப்பாங்கிற கண்டிப்பா இருப்பாங்க. இதெல்லாம் இல்லாம உங்களுக்கு தொண்ணூத்தெட்டு கிடைக்காதுங்கிற. யார் ஒருத்தருக்கு கார் நம்பர்ல பதினாறு அப்படின்னு இருக்குன்னா அவங்களாம் நல்லா சிறப்பா இருப்பாங்க. ஒருவருடைய கார் நம்பர்ல பதினாறு இல்ல ஃபோன் நம்பர்ல பதினாறு அப்படின்னு இருக்குன்னா நல்லா சிறப்பா இருக்காங்க. சில பேர் கார் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ் ஒன் சிக்ஸ்ன்னு இருக்கும், அவங்களாம் எல்லாமே நல்லா இருப்பாங்கங்கிற. ரெண்டாவது, யாருடைய கார்ல நாற்பத்தொன்னு நாற்பத்தொன்னு மிக பவர்ஃபுல்லான நம்பர். யாருடைய கார்ல நாற்பத்தொன்னு நாற்பத்தொன்னு இல்லை நாற்பத்தொன்னு இருக்கோ அது வந்து லட்சுமி வாசம், மகாலட்சுமி. அதாவது ஒருத்தருக்கு பண வரவு வரணும் அப்படின்னா நாற்பத்தி ஓராம் நம்பரை இயக்கணும். அதில் பவர்ஃபுல்லான நம்பர், நியூமராலஜியில் பவர்ஃபுல்லான நம்பர் நாற்பத்தொன்னு. இந்த நாற்பத்தொன்னாம் நம்பர் யார் இருக்காங்களோ அவங்க வந்து கடகராசி, விருச்சிக ராசி, மீன ராசி, இதில் பிறக்காம நாற்பத்தொன்னாம் நம்பர் யாருக்கிட்டையும் இருக்காது. இல்லை கடக லக்கணம், இல்லை விருச்சிக லக்கணம், இல்லை மீன லக்கணம், இல்லை ஆடி மாதம், இல்லை கார்த்திகை மாதம், இல்லை பங்குனி மாதம், இதில் பிறக்காம இந்த நாற்பத்தொன்னாம் நம்பர் அவங்களை இயக்காது. இந்த மூணு லக்கணம் மூணு ராசி இதெல்லாம் இருப்பாங்கங்கிறாங்க. நாற்பத்தொன்னாம் நம்பர் வந்து அல்ல அல்ல குறையாத செல்வங்கிறாங்க.